விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். எதிர்வரும் சில மணித்தியாலங்கள் முதல் முற்றுமுழுதாக அல்ல, ஆனால் பகுதி நேர அடிப்படையிலே காசா மீது போர் நிறுத்தத்தை அமுலாக்குவதற்கு பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு மற்றும் இஸ்ரேலினுடைய அரசாங்கத்துக்கு இடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு இடையில் ஒரு அறிவிப்பை இஸ்ரேல் அரசாங்கம் அல்லது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் சற்று முன்னர் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றன. அதற்கு பிரதான காரணமாக இரண்டு காரணங்கள் தான். ஒன்று, பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரானினுடைய அந்த பலஸ்தீனத்தை தனிநாடாக ஏற்றுக்கொள்ளப் போகிறேன் வருகின்ற செப்டம்பர் மாதம் என்ற அந்த ஒரே ஒரு கூற்று அதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. அனைத்து போலும் இறைவனுக்கு. அதே போல ஐரோப்பிய யூனியன் தெரிவித்திருந்தது, இஸ்ரேல் வாக்குறுதி அளித்தபடி சில விடயங்களை செய்யாவிட்டால் இஸ்ரேலை என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான அத்தனை ஆவணங்களும் இப்போது மேசைக்கு வந்துவிட்டன என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய மிக முக்கியமான ஒரு உயர் அதிகாரி. ஆகவே இவைகள் காரணமாக தான் இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. என்ன நடக்கிறது என்பது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, அதன் அடிப்படையிலே இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தங்களினுடைய உத்தியோகபூர்வ லட்சணை பொறிக்கப்பட்ட அறிக்கையிலே ஒரு ஆவணத்தை வெளியிட்டிருக்கின்றன. அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணத்தில் பலஸ்தீனத்தினுடைய சில முக்கியமான பகுதிகளை ஊடறுத்து, அதாவது தரை மார்க்கமாக இஸ்ரேல் படைகள் எங்கெங்கெல்லாம் இப்போது இல்லையோ, அதாவது போர் நடவடிக்கையை முன்கொண்டு செல்லவில்லையோ அந்த பகுதிகளையும் இணைத்து இன்னும் சில முக்கியமான பகுதிகளுக்கு ஆகாய வழி தாக்குதல்களை நடாத்துவதற்கான கட்டுப்படுத்தப்பட்ட அல்லது மட்டுப்படுத்தப்பட்ட அல்லது வரையறுக்கப்பட்ட ஒரு நேர காலத்தை அறிவிப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இஸ்ரேல் வான் பாதுகாப்பு படைகள் 27ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் சில இடங்களில் மாத்திரம் இதனை குறிப்பாக காசா பிராந்தியத்திலே நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். 10 மணி முதல், அதாவது காலை முதல் இரவு 8 மணி வரை சில பகுதிகளிலே நேரடி அல்லது மறைமுக எந்த விதமான தாக்குதல்களையும் நடாத்தாமல், அதாவது தற்காலிக நிறுத்தங்களை பேணுவதற்கு அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். இந்த காலப்பகுதிகளுக்குள் தரை வழி மூலமாகவும் ஆகாய வழி மூலமாகவும் மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்கும் அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் அல் மவாசி, தேர் அல் பலா மற்றும் காசா நகரம் உள்ளிட்ட பல பகுதிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகளை மேற்கோள் காட்டி the Times of Israel நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதே போல அரசியல் வட்டாரத்திலிருந்து தங்களுக்கு கிடைத்த உத்தரவின் அடிப்படையில் இதனை தாங்கள் முன்கொண்டு செல்வதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அறிவித்திருக்கின்றன. அதே போலத்தான் இன்னும் சில விடயங்களையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய இன்னும் சில தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச நிறுவனங்களினூடான உலர் உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்கள், மனிதநேய பொருட்களை, நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்கு காலை 6 மணி முதல் 11 மணி வரையான நண்பகல் வரை அதற்கான வழிவகைகள் காசா பிராந்தியத்தில் செய்து கொடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதில் வித்தியாசமான விடயம் என்னவென்றால், இஸ்ரேலினுடைய வான்படையே முன்வந்து ஆகாய மார்க்கத்தினூடாக நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்கும் வந்திருக்கிறார்களாம். இவ்வளவு இஸ்ரேல் இறங்கி வருகிறதா என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள் இல்லையா? இப்போதுதான் விடயத்திற்கு வருகிறோம். அதற்கு ஒரு மிக முக்கிய காரணம் இருக்கிறது. நேற்று நாங்கள் உங்களுக்கு பிரத்யேகமான ஒரு காணொலியை வழங்கியிருந்தோம். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் தெரிவித்திருந்தார் இல்லையா, அதாவது வருகின்ற செப்டம்பர் மாதம் முதலாக நான் உங்களுக்கு ஒரு புதிய பரிசை தரப்போகிறேன் பலஸ்தீன மக்களுக்கு, பலஸ்தீனை தனி இறையாண்மை உள்ள ஒரு தேசமாக அங்கீகரிக்கப் போகிறேன் என்று குறிப்பிட்டார் இல்லையா? அதனைத் தொடர்ந்து பிரித்தானியா உள்ளிட்ட 24 நாடுகள் ஒன்றிணைந்து, டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலே அதனை குறிப்பிட்டிருந்தது, காசா பிராந்தியத்தில் உடனடியாக இஸ்ரேல் போரை நிறுத்த வேண்டும் என்று கோரியிருந்தார்கள். அதனை நாங்கள் வழங்குவதற்கிடையில் இன்னும் சில விடயங்களையும் அதிலே குறிப்பிட்டிருந்தால் அதனையும் குறிப்பிட வேண்டும். டேஞ்சரஸ் மற்றும் இன்ஹியூமன் என்ற வார்த்தைகளையும் அவர்களினுடைய ஒன்றறிந்த சுற்றறிக்கை அல்லது கூட்டறிக்கையிலே வெளியிட்டிருந்தார்கள். France, Japan, Italy, Canada, Australia, Denmark இந்த நாடுகள். இத்தாலியை ஏன் இங்கு குறிப்பிடுகிறோம் என்றால் இத்தாலி ஒரு கிறிஸ்தவ நாடு கூட. நேற்றைய தினத்தில் கூட இங்கிலாந்திலே வீதியிலே கிறிஸ்தவ மக்கள் இறங்கி போராடி இருந்தார்கள் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக. இப்படிப்பட்ட நிலையிலே மிகவும் முக்கியமாக ஐரோப்பிய ஒன்றியம் பிரான்ஸ் ஜனாதிபதியின் கூற்று வெளிவந்ததனை தொடர்ந்து 2 நாட்களுக்கு பிறகு மிக முக்கியமான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்கள். அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளிநாட்டு கொள்கை துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய காஜா கலஸ் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள், இஸ்ரேல் எங்களுக்கு வாக்குறுதி தந்திருந்தது ஜூலையிலிருந்து யுத்த நிறுத்தத்தை படிப்படியாக அமுலாக்குவதாக, சில மணித்தியாலங்களுக்கோ அல்லது சில, ஆனால் அதனை செய்யவில்லை என்றால் all options on table if Israel doesn't deliver on its promises, Israel தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றாவிட்டால் தேவையான ஆவணங்களை நாங்கள் அருகிலே தான் வைத்துக் கொண்டிருக்கிறோம் அல்லது தயார்படுத்தி வைத்திருக்கிறோம் அல்லது எங்களுடைய மேசைக்கு வந்துவிட்டது என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். ஆகவே இது மிக முக்கியமாக இப்போதைய நிலையிலே பேசுபொருளாவதற்கு காரணம், பிரான்ஸ் ஜனாதிபதியின் கூற்றுக்கு அடிபணிந்தாரோ இல்லையோ, இஸ்ரேல் பிரதமர் சற்றே பயந்து விட்டார். ஏனென்றால் ஐரோப்பிய நாடுகளினுடைய 24 நாடுகள் என்ன செய்ய போகிறது என்று இவருக்கு தெரியாது. சில வேளை அது பொருளாதார தடைகளாக இருக்கலாம் அல்லது சில ஆயுத ஏற்றுமதிகள் தடைகளாக இருக்கலாம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா யுக்ரைன் ரஷ்யா யுத்தத்தில் போது யுக்ரைனை கைவிட்டதன் பிறகு ஒரு இடத்திலே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆயுதங்களை கொண்டுதான் இப்போது உதவிகளை கொண்டுதான் யுக்ரைன் முன் கொண்டு செல்லப்படுகிறது சில இடங்களிலே. அப்படிப்பட்ட நிலையிலே இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவை மாத்திரம் வைத்துக் கொள்வதற்கு ஒருபோதும் இஸ்ரேல் பிரதமர் விருப்பப்பட மாட்டார். ஏனென்றால் அவருக்கு அதனுடைய தெளிவு இருக்கிறது. காரணம், ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு சபை எடுத்துக்கொண்டால் கூட வீட்டோ அதிகாரம் என்று வந்தாலும் இதர பாதுகாப்பிலே அமெரிக்கா தவிர்ந்த ஏனைய நாடுகளை பாதுகாப்பு சபையிலே உறுப்புரிமை கொண்ட நாடுகளிலே பலம் வாய்ந்த நாடுகள் இருப்பது ஐரோப்பாவிலே.
ரஷ்யாவையும் சீனாவையும் மறுபுறம் வைத்து விட்டாலும் கூட பிரித்தானியா, இது பிரான்ஸ் போன்ற நாடுகளினுடைய ஆளுகை என்பது அங்கே மிக உறுதியாக இருக்கிறது. ஆகவே அமெரிக்காவினுடைய ஆதரவு மட்டும் என்பது தனக்கு போதாது என்பது அவருக்கு தெரியும். பிரான்ஸ் பலஸ்தீனத்தை எப்படியும் அங்கீகரிக்கப் போகிறது, அது யுத்தம் நடந்தாலும் நிறுத்தப்பட்டாலும். இப்படிப்பட்ட சூழலிலே இன்னும் ஐரோப்பாவினுடைய கோபத்தை தான் சுவீகரித்துக் கொள்வதா, சம்பாதித்துக் கொள்வதா என்ற ஒரு குழப்பகரமான நிலை கண்டிப்பாக இஸ்ரேல் பிரதமருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இஸ்ரேல் பிரதமரினுடைய இன்னும் ஒரு கையறு நிலையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. என்ன? இஸ்ரேலினுடைய நடுப்பகுதியிலே டெல் அவீவ் பிராந்தியத்திலே மக்களினுடைய எதிர்ப்பலைகள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. என்ன, நாங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட நிலையை உங்களுக்கு சில நாட்களுக்கு முன்னர் ஒரு காணொலி, பிரத்யேகமாக 2 காணொலிகளை வெளியிட்டிருந்தோம். ஒன்று, இஸ்ரேல் பிரதமருக்கு ஆதரவான ஆட்சியிலே கூட்டாட்சியிலே வகிபாகம் கொள்ளக்கூடிய ஒரு கட்சி ஆட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு நாளிலே இன்னும் ஒரு கட்சியும், அந்த வகிபாகம் கொள்ளக்கூடிய கட்சி, அதுவும் ஆட்சியிலிருந்தே வெளியேறுவதாக அறிவித்தது. அப்படிப்பட்ட நிலையில் ஆட்சி அதிகாரத்தின் அறுதி பெரும்பான்மைக்கு தேவையான கிட்டத்தட்ட 60 ஆசனங்கள் என்ற இலக்கு இப்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் இல்லை. தேவையான பெரும்பான்மையை விடவும் 10 ஆசனங்கள் குறைவாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழலிலே அந்த கட்சிகள் எதிர்வரக்கூடிய சட்டமூலங்கள் சமர்ப்பிப்பின் போது மிக முக்கியமாக எதிர்த்து வாக்களித்தால் அல்லது ஏதேனும் ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை என்றால், அந்த கட்சியில் குறிப்பிட்டிருந்தால் இந்த நேரத்தில் நம்பிக்கையில்லா பிரேரணைகளுக்கு நாங்கள் ஆதரவளிக்க மாட்டோம் என்று, ஆனால் அப்படி செய்துவிட்டால் என்ன நடக்கும் என்பது இஸ்ரேல் பிரதமருக்கு தெரியும். மக்களினுடைய எதிர்ப்பலை வழுக்கிறது. ஒவ்வொரு நாளும் இஸ்ரேல் பிரதமரினுடைய அலுவலகம், அவருடைய வீடு, அவருடைய நகரம் அனைத்தும் சுற்றி வளைக்கப்பட்டு போராட்டங்கள் இடம்பெறுகின்றன. அந்த போராளிகள் வசம் இருக்கக்கூடிய அவர்களினுடைய பணைய கைதிகளுக்கு ஏதேனும் ஆபத்துகள் நேர்ந்து விட்டால் இவர்களினுடைய உறவினர்கள் இஸ்ரேல் பிரதமரை சும்மா விட்டு விடுவார்களா என்ற ஒரு கேள்வி. இப்படிப்பட்ட விடயங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் பிரதமர் ஒரு பக்கத்தில் அவருடைய சுகாதார சீர்கேடுகள், எத்தனையோ சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு விட்டன, உணவு நஞ்சாகிவிட்டது அண்மையில். இப்படிப்பட்ட நிலையிலே மிக முக்கியமாக அவரினுடைய வயது, இவைகள் எல்லாவற்றையும் கரிசனை செலுத்துகின்ற போது மிக முக்கியமாக மன அழுத்தங்களுக்குள்ளாகின்ற சம்பவங்கள் தான் அவருக்கு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இப்பொழுது நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தினை உங்களுக்கு அதனை வழங்க வேண்டும். அது இந்த காணொலியில் வழங்குவது பொருத்தமானது, வேறொரு தலைப்பிலே வருகின்ற ஒரு விடயம். இதனை தொடர்ந்து வருகின்ற காணொலி பாருங்கள், அதனையும் இதனையும் சேர்த்து பாருங்கள். அப்போது உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான புரிதல் ஏற்படும். அதாவது இஸ்ரேல் எவ்வளவு இலக்கு வைக்கப்பட்டு அவர்களை அறியாமல் உள்ளே இழுத்து விடப்பட்டிருக்கிறது என்பதனை தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.